ஹலோ, இந்த வீக் பார்த்தீங்கன்னா நம்ம தீவுத்திடலில் போட்டிருந்த எக்ஸிபிஷனுக்கு தான் போயிருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கே போனதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இந்த அவதார் செட்டப் தாங்க. பட் சொன்ன மாதிரி வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. போனோடனே பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறதுக்காகவே ரெண்டு அவதார் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பயம்லாம் முறுத்தலை. அழகாக வந்து தன்வந்த் வந்து வேறு போனோடனே அழுதுட்டானா, அதனால் அவன்கிட்ட வந்து பேசிட்டு அவனுக்கு ஹைஃபைலாம் கொடுத்துட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு தான் போனாங்க. அப்பயுமே அவன் கன்வின்ஸ் ஆகலை, அழுதுகிட்டே இருந்தான். பட் நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப சூப்பராக அந்த லைட்டிங்ஸ்லாம் அழகாக கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மெர்மெய்ட் பார்க்குறதுக்காக போனோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மெர்மெய்டு இங்கே பாருங்க, இவங்க எவ்வளோ க்யூட்டாக ஸ்விம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பாப்பா வந்து அவங்கள வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க பண்ணுற ரியாக்ஷன்ஸ், அவங்க ஹார்ட்டின் கொடுக்கறது, பபிள்ஸ் போடுறது, இதெல்லாம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்புறம் அப்படியே ஷாப்பிங், கேம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு.